Vishnu விஷாலோட தந்தை சூரியிடம் இடம் வாங்கி தருவதாக சொல்லி முறைகேடு செஞ்சிருந்தாங்க. இதனால நீதிமன்றத்துல புகார் கொடுத்து சண்டையும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ விஷ்ணு விஷாலோட சூரி இணைஞ்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காமெடி நடிகரா இருந்த சூரி விடுதலை படத்துக்கு பிறகு ஹீரோவா மாறி இருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து சூரி ஹீரோவாக விடுதலை பார்ட் டூலையும் நடிச்சிட்டு வராங்க. இப்போ மீண்டும் தன் நண்பனான விஷ்ணு விஷாலோட சேர்ந்து விட்டதாக ஒரு புகைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இணையத்துல ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. நடிகர் vishnu vishal ஹீரோவாக அறிமுகமான வெண்ணிலா கபடி குழு படத்துல சூரி முக்கியமான ரோல் ஒன்று பண்ணிருப்பாங்க. இதை தொடர்ந்து குள்ளநரி கூட்டம், ஜீவா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன பல படங்கள்ல விஷ்ணு விஷாலோட இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க சூரி. ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. இந்த நிலையில விஷ்ணு விஷாலோட தந்தை மூலம் சூரி நிலம் வாங்க முயற்சி செஞ்சாங்க. அப்போ சூரியோட பணத்தை விஷாலின் தந்தை அபகரித்து விட்டதாக சூரி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருந்தாங்க. vishnu vishal soori மீதும் சூரி விஷ்ணு விஷாலின் தந்தை மீதும் மாத்தி மாத்தி புகார் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறமா இந்த ஃபைட் முடிவுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லப்பட்டது. இத பத்தி சமீபத்துல vishnu vishal இன்டர்வியூ ஒண்ணுல சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இருந்த பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிடுச்சு. இந்த விஷயத்த இன்னும் உறுதிப்படுத்துற விதமா vishnu vishal, சூரி மற்றும் விஷ்ணு விஷாலின் தந்தை மூணு பேர் இருக்கிற போட்டோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் போட்டோ ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் இதுக்கு பின்னாடி எவ்வளவு அரசியல் இருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். இத பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.